அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் அரசு சம்பந்தமான வேலைவாய்ப்புகள் தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் நேற்று வெளியான ஒரு அரசு வேலைவாய்ப்பு தான். அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோவிலில் அந்த திருக்கோவிலுக்கு சொந்தமான பல்வேறு உப கோயில்களில் இந்து சமய அறநிலைத்துறை டிபார்ட்மெண்ட் மூலமாக வேக்கன்சியாக உள்ள பல்வேறு போஸ்ட்டுகளுக்கான விண்ணப்பிக்கக்கூடிய அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஏஇ சிவில் அந்த பதவிக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஒரே ஒரு போஸ்ட்டு தான். இந்த ஏஇ சிவிலுக்கு பார்த்தீங்கன்னா பிஇ சிவில் முடிச்சிருக்கணும், அவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அடுத்து நம்மளுடைய ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு 2 போஸ்ட் இருக்குது. அதுக்கு 10th pass பண்ணியிருந்தால் போதுமானது. அடுத்து பார்த்திங்கன்னா சீட்டு விற்பனையாளர், அதுக்கு 3 போஸ்ட் இருக்குது. அதுக்கு 10th pass பண்ணியிருக்கணும். அதோட டைப்பிங் முடிச்சிருந்தால் அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு இது மாதிரி. அடுத்து தமிழ் புலவர் போஸ்ட்டு 1 இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா பிஏ முடிச்சிருக்கணும், பிஏ அல்லது எம்ஏ முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உதவி மின் பணியாளர் 2 போஸ்ட் இருக்குது. ஐடிஐயில் மின் உரிமம் வழங்க வாரியத்திலிருந்து ஹச் சான்றிதழ் பெற்றிருக்கணும். அடுத்து பாரா, அது 6 போஸ்ட் இருக்குது. தமிழில் எழுதணும், அப்புறம் படிக்கணும், அது நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா குருக்கள் போஸ்ட் இருக்குது, ஒரே ஒரு போஸ்ட்டு. தமிழில் வந்து படிக்க மற்றும் எழுத தெரிஞ்சிருக்கணும். எந்த ஒரு சமய நிறுவனங்களாலும் அல்லது கவர்மெண்ட்டில் நடத்தக்கூடிய ஆகம பள்ளி அதில் ஏதாவது நம்ம ஒரு வருஷம் வந்து நம்ம வந்து படிச்சிருக்கிறதுக்கான சான்றிதழ் வேணும். அடுத்து காவலர் ஒரு போஸ்ட் இருக்குது, அவங்களும் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா அப்படின்னா உதவி பரிச்சாரகர் போஸ்ட்டு, தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சால் மட்டும் போதுமானது. இந்த மாதிரி 9 விதமான போஸ்ட்டுகளுக்கு 9 விதமான போஸ்ட்டு. ஓகேங்களா? அதில் பல்வேறு எண்ணிக்கையிலான பணியிடங்கள் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். 28/12 தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ இதுக்கான விண்ணப்பத்தை நான் கீழே கொடுத்துருக்கேன். இதுதான் வந்து அந்த விண்ணப்ப படிவம். இதுதான் அந்த விண்ணப்ப படிவம். இந்த விண்ணப்ப படிவத்தை ப்ராப்பராக ஃபில்லப் பண்ணி உங்களுடைய கல்வி சான்றிதழ், அப்புறம் வந்து யூஜி பிஜி இந்த மாதிரி mark sheet, Aadhaar card xerox, அப்புறம் ஓட்டர் ஐடி ஜெராக்ஸு, குடும்ப அட்டை ஜெராக்ஸு, இதெல்லாம் இது பண்ணிவிட்டு ஒரு கவரில், ஓகேங்களா, போஸ்ட் கவரில் 75 ரூபாய்க்கு ஸ்டாம்ப்பு வாங்கி ஒட்டி அதில் டூன்னு போட்டு உங்கள் வீட்டு அட்ரஸ் இருக்கு இல்லையா, அதை எழுதி இதோட சேர்த்து உள்ளே வச்சிடணும். உள்ளே வச்சிட்டிங்கன்னா அவங்க வந்து ஃபில்லப் பண்ணி அனுப்பிச்சிடணும். ஃபில்லப் பண்ணி அனுப்பிச்சிட்டிங்கன்னா அவங்க உங்களை வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த அப்ளை பண்ணக்கூட்ட கவர் மேலே இந்த மாதிரி இன்ன இன்ன போஸ்ட்டுக்காக நான் விண்ணப்பிக்கிறேன் அப்படின்னு போட்டு இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில் மயிலாப்பூர் சென்னை அந்த இதுக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்றணும். ஓகேங்களா? லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 28/12/25. இதுதான் என்னுடைய டீட்டெயில். அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்ளை பண்ணுறது நம்ம கடமை. அந்த போஸ்டிங் நமக்கு நம்ம செலக்ட் ஆகிறோம். அதனால் அடுத்த பட்சம் ஃபஸ்ட் நம்ம அப்ளை பண்ணிடணும். எந்த போஸ்ட்டாக இருந்தாலும், இல்லை ஒரு போஸ்ட்டாக இருக்குது நமக்கு வருமா வராதா அப்படிலாம் நம்ம திங்க் பண்ணக்கூடாது. ஸோ அப்ளை பண்ணுங்கள். Thank you.